வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சோகமான ஒரு அப்டேட்டுங்க. நார்த்து சைட்லலாம் பயங்கரமான மழை பெஞ்சுக்கு இருக்கு. குஜராத், ராஜஸ்தானு, ஹிமாச்சல் பிரதேசம் இங்கெல்லாம் பயங்கரமான மழைங்க. அதில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க இந்த மழையில் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உத்தரகாண்டில் முன்னாடி வெள்ளம் வந்துச்சுல, அதுக்கு காரணமே கிளவுட் பர்ஸ்ட் தான். அப்படின்னா என்ன, மேக வெடிப்பு அப்படின்னு அர்த்தம். திடீர்னு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் டக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிடுறது. ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒரு வாரத்துக்கான மழை பெஞ்சிடுறது. அப்போ என்ன ஆகும், வெள்ளப்பெருக்கை வந்து அது உருவாக்கும். அப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நிலச்சரிவும் கூட வந்து ஏற்படுறதுனால ஒரு பயங்கரமான சிவியர் பாதிப்பு வந்து ஏற்படுது. ஸோ அப்படி தான் ஹிமாச்சல் பிரதேசத்தில் கடந்த சில நாட்களில் பத்தொம்போது முறை மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு, கிளவுட் பஸ்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. அதில் வெள்ளப்பெருக்கு சிவியர் ஆகி சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு எண்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், விளையாட்டு செய்தி பக்கத்து போகலாம். டெஸ்ட் போட்டியில் அதிக ரன் அடித்த வீரர் யாரு? எல்லாத்துக்கும் தெரியும், West Indies player Brian Lara அவர்கள் தான் அதிக ரன்னு. நானூறு ரன் அடிச்சிருக்காரு அவர். ஒரு இன்னிங்ஸில் நானூறு ரன் அப்படிங்கிறது ஹையஸ்ட் ஸ்கோரு. இது வரைக்கும் யாரும் அதை பீட் பண்ணவே இல்லை. ஆனால் அதை பீட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு சவுத் ஆப்பிரிக்கா பிளேயருக்கு இப்போ உருவாயிருக்கு. அவர் பேர் என்ன அப்படின்னா வியான் முல்டர் அப்படிங்கிறது அவருடைய பேர். ஜிம்பாப்வேவோட டெஸ்ட்டு சீரீஸ் வந்து நடந்துக்கு இருக்கு சவுத் ஆப்பிரிக்கா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்னு அடிச்சிருக்காரு அவர். முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது பாலுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு. சரி, டெஃபினட்டாக பிரைன் லாராவுடைய சாதனையை இவர் முறியடிச்சிருவாரு அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது டிக்ளேர் பண்ணிட்டாருங்க. ஏன் நானூறு ரனுக்கு மேலே ஒரு நானூற்றி ஒரு ரன் அடிச்சுட்டு டிக்ளேர் பண்ணியிருக்கலாம்ல. எத்தனை வருடங்களாக பிரைன் லாராவுடைய சாதனை முறியடிக்கப்படாமல் இருக்கு, அதை முறியடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த வியான் முல்டர் வந்து ஒரு பதில் கொடுத்துருக்காரு. ஏன் வந்து நான் டிக்ளேர் பண்ணேன் முந்நூற்றி அறுபத்தி ஏழில், நினச்சிருந்தா அடிச்சிருக்க முடியும், ஏன் டிக்ளேர் பண்ணேன் அப்படின்னா ரெஸ்பெக்ட் ஃபார் லாரா. லாரா ஒரு மிக சிறந்த ஒரு வீரர், அவருடைய சாதனை அவருடையதாகவே இருக்கட்டும், அதனால தான் நான் வந்து டிக்ளேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் ச்சே என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியான் முல்டருக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டி அப்படின்னா அஞ்சு நாள் நடக்குமா? ரெண்டாவது நாள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் மூணு நாள் இருக்கு. அதுக்குள்ள டிக்ளேர் பண்ணியிருக்காரு. சரி, லாராக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டிக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா vanathi srinivasan அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏன் திமுக அதிமுக கிட்ட இருந்து பாஜக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இந்த பூத் கமிட்டி விவகாரத்தில் திமுக அதிமுக கிட்ட இருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்களா, அதுக்கு தான் கடும் எதிர்ப்பு. இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி, எத்தனை மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, அவங்க வந்து திமுக அதிமுக கிட்ட இருந்து பாடம் கத்துக்கணுமா? vanathi srinivasan அவர்கள் இப்படி பேசுனது பெரிய தப்பு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக அதிமுகவுடைய கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு வரக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காங்க. பாஜகவோட கூட்டணினால அதிமுகவுக்கு வந்ததுதான் அதிகம், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் ஒரு தொகுதியில் கிடைக்குது. இப்போ தொண்டாமுத்தூர்னா ஐம்பதாயிரம் பிளஸ் ஓட்ஸ் வந்து பிஜேபினால ஏடிஎம்கேக்கு விழுந்திருக்கு. அதனால பாஜகனால அதிமுக கெயின் ஆனது அதிகம் அதிகமே தவிர லாஸ் ஆனது எதுவும் இல்லை அப்படின்னு தான் பேசியிருக்கணும். ஆனால் அவங்க இப்படி பேசிட்டாங்க. vanathi அவர்களுக்கு கடும் எதிர்ப்பு வந்துச்சா? இப்போ அதே மாதிரி தமிழிசை அவர்களுக்கும் எதிர்ப்பு. அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா ஒரு காலம் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டிக்கு கொந்தளிக்கிறாங்க பாஜக தொண்டர்கள். அதிமுகவுடைய தலைமை ஆக்ஷன் எடுக்கல இப்போ வரைக்கும் அன்வர் ராஜா மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. இப்போ தமிழிசை அவர்கள்ட்ட இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அன்வர் ராஜா பேசினாரு அப்படின்னு தலைப்பு தான் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா அன்வர் ராஜா அப்படி பேசல, கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா சரி ஏதாவது பேசினா கூட்டணிக்குள்ள ஒரு குளறுபடி வரும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு தப்பை நியாயப்படுத்தக்கூடாது. பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு ஒரு அதிமுக தலைவர் சொல்றாரு, அதுக்கு கண்டனம் தெரிவிக்க உங்களால முடியலை அப்படின்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனா கூட பரவாயில்ல. இல்லை அவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, கூட்டணி வெற்றி பெறும் தான் சொல்லியிருக்காரு, இதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. இது கடும் எதிர்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு. இனிமேல் இது மாதிரியான டாக்ஸ் வந்து பாஜக தலைவர்கள், அதுவும் மூத்த தலைவர்கள்லாம் விடாதீங்க. அண்ணாமலை கஷ்டப்பட்டு பதினோரு விழுக்காடுக்கு கட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. ஆனால் இது மாதிரியான டாக்ஸ்னால அது ஒரு பெரிய சரிவை சந்திச்சிரும் அந்த ஓட் பேங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் ஆதங்கப்படுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.